அரசி சில உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீனா அண்ணிக்கிட்ட இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும், மீனா அண்ணியோடைய வேலைக்கே பிரச்சனை வந்துடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் மீனா அண்ணி எப்படி நம்ம வந்து இப்போது கான்டாக்ட் பண்ண முடியும், நம்மகிட்ட ஃபோன் வேறு இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து அங்கே சுகன்யாவும் வராங்க. சுகன்யா பார்த்தோன்னே நம்ம ஏன் இவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கக்கூடாது, இவங்க மூலமாக தானே நம்ம வந்து போய் குமரவேலை போய் நம்ம அன்னைக்கு பார்த்து மன்னிப்பு கேட்கலான்னு போனோம், இப்போ இந்த விஷயம் வந்து இவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்னு சொல்லி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளாக்மெயில் பண்ணால் இவங்க கண்டிப்பாக நம்ம வழிக்கு வந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அரசு யோசிக்கிறாங்க. இங்கே நல்லவங்களுக்கு நல்லவங்களாக தான் இருக்கணும், கெட்டவங்களுக்கு நம்ம கெட்டவங்களாக இருந்தால் மட்டும் தான் நம்ம பிழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இந்த வீட்டில் வேறு யாரும் நமக்காக வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சுகன்யாவை கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்க அத்தை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே வந்து உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசி ஆகணும் முக்கியமாக, ஆனால் இந்த நான் சொல்கிற விஷயத்தை யார்ட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி என்னாச்சு, ஏதாவது குமரவேல் பற்றி ஏதாவது பிரச்சனை ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமரவேல் பற்றியெல்லாம் அதை நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, வேற ஒரு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் அப்படி ஹெல்ப் பண்ணலைன்னா நான் உங்களை பற்றி வெளியில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னையவே நீ பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அன்றைக்கி கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் நலுங்கு வச்ச அன்னைக்கு என்னை வந்து அங்கே போய் அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்ட சொல்ல வந்து நீங்கள் தானேங்க பண்ணீங்க, இந்த விஷயத்தை யாருக்குமே இன்ன வரைக்கும் தெரியாது, நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கிறத, இதை மட்டும் நான் சொன்னேன்னா அவ்வளோதான் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களை மிரட்டுறக்காக நான் யூஸ் பண்ணாலும் நினச்சாலும் சரி, என்ன வேணால் பண்ணிக்கிங்க, இப்போ எனக்கு ஒரு ஹெல்ப்பாக வேணும் உங்கள் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகவும் கேட்குறாங்க. இல்லை மீனா அண்ணியை பார்த்து அவங்கள கோயிலுக்கு வர சொல்லணும், நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீயே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீடு இருக்கிற நிலைமை உங்களுக்கே தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை, எனக்கு வேறு ஆப்ஷனும் கிடையாது, என் கையில் ஃபோன் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் மீனா அண்ணிக்கிட்ட சொல்லிவிட்டு என் ரூமில் என் ஃபோன் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்கிட்ட கொடுக்குறீங்க, ஃபோனை வந்து நான் என் ஃபோனை அங்கேயே நான் விட்டுட்டு வந்துட்டேன், அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இந்நேரம் என் ஃபோன் என் கையில் இருந்திருக்கும், ஆனால் எனக்கு அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தங்கிற விஷயத்த நீங்கள் குமரவேல்கிட்ட சொல்லவே கூடாது, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ஓகே, என்ன பண்ணி தொலைகிறதில்ல, என் தலையெழுத்து, குமரவேலுக்கும் உனக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்போ நான் என்னையவே வச்சு பிளாக்மெயில் பண்ணி உன் வேணுங்கிற வேலையை நீ வாங்கிக்கிறீல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பண்ண வேலை அப்படி, என் வாழ்க்கையே வந்து இவங்ககிட்ட வந்து ஒப்படைச்ச அளவுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மறந்து போய் பேசிட்டுமே நினச்சிட்டு ஆமாம் ஆமாம் விரும்பி தான் கல்யாணம் பண்ணேன், சரி ஓகே நீங்கள் போய் எனக்கு ஃபோன் எடுத்துக்கிட்டு அப்படியே மீனா அண்ணிகிட்ட சொல்லிட்டு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுகன்யாவும் போய் ரூம்லேருந்து ஃபோன் எடுத்துக்கிறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் மீனாட்ட போய் மீனா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மீனாங்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவமாகவே பேசுகிறாங்க. என்ன நீ மனசில் தானே வச்சுட்டு இருக்கியா, நான் போய் அன்னைக்கு பேசுனதெல்லாம் கிச்சனில் வச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அரசி உங்கள்கிட்ட ஏதோ பேசணுமா, உன்னை வந்து கோயிலுக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என்னை வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்களை தான் சொல்ல சொன்னால் நான் சொல்லிட்டேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், உங்களுக்கும் அவளுக்கும் அன்றைக்கும் 1000 விஷயம் இருக்கும், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மீனாவுக்கு கால் வருது அரசியோடைய மொபைல்லேருந்து. அரசி எப்படி உனக்கு இந்த ஃபோன் கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு யார், அந்த சுகன்யா தானே இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அத்தை தானே அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க, அவங்க மூலமாக தான் வந்திருக்கு. ஏன்னா அவங்க தானே இந்த எல்லாத்துக்கும் காரணம், அவங்கள பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியான வேலை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்க. சரி என்ன நான் எப்போ கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஈவினிங் போல் வந்துடுறீங்களா அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அரசி நான் வந்து ராஜியும் சேர்த்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாராளமாக கூட்டிகிட்டு வாங்க, கொஞ்சம் முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்துருங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அரசி, ஃபோனில் சொல்ல முடியாதா? ஃபோனில் சொல்ல முடியாத விஷயங்க, நீ வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பேசி முடிச்சதுக்கப்புறம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே போல் 6 மணிக்கு அங்கே போகிறாங்க. கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன அரசி ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க மீனா. அதெல்லாம் இல்லைங்க நீ, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ராஜி கேட்குறாங்க, ஏன் ராஜி என் அண்ணன் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது, நேற்றே இளநீ கடையில் வந்துட்டு அவன் வேணும்னே தானே தள்ளி விட்டான், நீ கதிர் இருக்கான்னு சொல்லி தானே சமாளித்து பேசினேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நீ அப்படிங்கிறாங்க. ஏய் உன்னை பற்றி எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், என்கிட்டயே நீ உன்னுடைய ஆக்டிங்கை காமிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அண்ணி, அவன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். கோயிலுக்கு நான் இப்போ நேற்று செமஸ்டர் ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, நான் பாஸ் ஆகிட்டேன், அம்மாச்சி கோயிலுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க. கோயிலுக்கு கூப்பிட்டு போகிற வழியில் தேவையில்லாமல் உங்கள்கிட்ட வேணும்னே டென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் கடைக்கும் போயிட்டு எங்கள் அப்பாவை டென்ஷன் வெறுப்பு எதுவும் பண்ணான். ஆனால் அப்பாவுக்கும் பார்த்து கரெக்டாக போலீஸ் வந்தார். அவரை மூலமாக இவனை மிரட்டி வச்சுக்கிறேன் நான், இல்லைன்னா இவன்லாம் என்ன. ஆனால் நான் உண்மையாலுமே சொல்கிறேன் பாருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கையும் காலுமே ஏதாவது விஷயத்தில் இவன் சிக்குவான், அன்னைக்கு இருக்குது என் பழி நான் தீர்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அரசி, நீ பழி தீர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயே உட்காந்துருக்கவ போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை உண்மையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டில் எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி மீனா பேசுகிறாங்க. அண்ணி அதெல்லாம் இருக்கட்டுங்க அண்ணி, அப்புறம் பேசிக்கலாம், என் விஷயம் முடிஞ்சு போன விஷயம் நடக்கிறதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் தான் வந்து அந்த அவங்க வருமான வரித்துறைக்கு கால் பண்ணி விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்குறாங்க. எனக்கு தெரியறது இருக்கட்டும், எங்கள் வீட்டில் எங்கள் மாமாவுக்கும் பெரிய மாமாவுக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு இந்த விஷயம். இந்த விஷயம் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்க கமுக்கமாக உங்களை வந்து எப்படியாவது கையும் காலுமும் பிடிச்சி சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு பிளானும் போட்டிருக்காங்க. நீங்கள் 10 லட்ச ரூபா வந்து லோனுக்குன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் யார்கிட்டயே கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அரசி எல்லாமே நீ கிட்ட இருந்து பார்த்த மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு, எதுக்குக்கா 10 லட்ச ரூபா உங்களுக்கு அம்புட்டு பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி என்ன அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க யாரோ இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, மீனாவுக்கு வந்து 10 லட்ச ரூபா தேவை, லோனுக்கு ஏதோ அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை இவங்க கொடுக்குறதாவும் அந்த பணத்தை வந்து லோன் கொடுக்குற மாதிரி உங்ககிட்ட கொடுத்து கையும் காலுமும் உங்களை வந்து லஞ்சம் வாங்கினான்னு சொல்லிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நீங்கள் பத்திரமா இருந்துக்குங்க, லோன்கிட்ட யாருக்கிட்ட போனீங்கன்னு நீ பார்த்துக்குங்க. அவர் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு லோன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த முத்துவேல் சக்திவேல் அவங்களுடைய ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேசுனதை வச்சு தான் நான் சொல்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பத்திரமா இருந்துக்குங்க. உங்கள் வேலை போகிறது மட்டும் இல்லாமல் பேரே கெட்டு போயிடும். இப்போ தான் வந்து வீட்டில் என் பிரச்சனை வந்துச்சு, என் பிரச்சனை முடிஞ்சு இன்னும் கூட அது அப்படியே தான் அந்த காயம் இன்னும் அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ வலியை கொடுத்துருக்கோம். இந்த சமயத்தில் மறுபடியும் வந்து நீங்கள் ஏதாவது போய் பிரச்சனையில் மாட்டினீங்கன்னா அவங்களால எத்தனை தான் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி, நீ இவ்வளோ தூரம் அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு வேதனைப்படுவாங்களா யோசிக்கிறியே, நீ உன் விஷயத்தை நீ யோசிச்சியா? தேவையில்லாமல் நீ போய் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ராஜியும் சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, அன்னைக்கு இப்படி தான் என்கிட்ட வந்து லஞ்சம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லி தேவையில்லாமல் ஒருத்தனை செட் பண்ணாங்க. அப்புறம் அன்றைக்கி மூக்கடைஞ்சு போனாங்க. நான் கேமரா வச்சு வீடியோ எடுத்து காமிச்சதுனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இன்றைக்கி திரும்பவும் மறுபடியும் வந்து எனக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஆள் செட் பண்ணுறாங்களா, அது ஒரு ரூபா 2 ரூபா இல்லை 10 லட்ச ரூபா. சரி சரி பண்ணட்டும் பண்ணட்டும், என்ன நடக்குதுன்னு நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக அலர்ட்டாக இருந்துக்குங்க, இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ பணமெல்லாம் போயிருச்சுல ஃபுல்லாக, அந்த கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராஜி, ஏன் மீனா அக்கா நீங்கள் தான் வந்து அப்போ ஃபோன் பண்ணி விட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் ராஜி உனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க அம்புட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோ பணம் சம்பாரிச்சும் எதுக்கு இப்படி முறையாக வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய டேக்ஸ்லாம் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி வந்து வச்சுக்கணும், எதுக்கு இப்படி பயக்கணும், தேவையில்லாத வேலை தானே, இப்போ பாரு மொத்த சொத்தும் சேர்த்தியே போயிருச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, அவங்கள நான் அடிக்கணும்லாம் நினைக்கல, அவங்க என்னைய பழி வாங்கணும்னு அன்றைக்கி பண்ணாங்க, அதுக்கு தான் நான் திரும்ப பண்ணேன், மறுபடியும் திரும்பவும் என் வழியில் வராங்க, அவங்கள நான் சும்மா மட்டும் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ராஜி கேட்குறாங்க, அக்கா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவீங்க, நானும் அப்படி தான், ஆனால் அந்த 10 லட்ச ரூபா உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இல்லை அது அவளுடைய அண்ணா இருக்காங்கல்ல, அதான் செந்தில், அவருக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு பக்கம் வேலை கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி இவர் தேவையில்லாமல் கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டாரு. அந்த பணம் வந்து வேறு யாரு பணம் கிடையாது, மாமா பணம் தான். நான் அந்த அரசி உன் கல்யாணத்துக்காக வச்சுருந்த அந்த 10 லட்ச ரூபாயை தான் திரும்ப கொண்டு போய் டெபாசிட் பண்ண சொல்லி உங்கள் அப்பா கொடுத்தாரு. அந்த பணத்தை கொண்டுட்டு போய் அவர் டெபாசிட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி கேட்டாங்கல்ல, எப்படி இருந்தாலும் வேலை கிடச்சிடுங்கிற நம்பிக்கையில் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாரு. அதை கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் அதை போய் மாமாட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது, வேலை கிடச்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை திரும்ப பேங்க்லேயே வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு சுத்தமாக எனக்கு இதில் உடன்பாடே இல்லை, எனக்கு லஞ்சம் கொடுக்குறதோ வாங்குறதோ எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் அவர்கிட்ட அத்தனை தடவை சொல்லி அவர் கேட்கவே இல்லை. சரி வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கு வந்துட்டு இல்லை பணமெல்லாம் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் தான் சரி ஓகே லோன் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லோனை நம்ம கட்டி திருப்பிக்கலாம், கட்டி அடைச்சிக்கலாம், அந்த 10 லட்ச ரூபா பணத்தையும் கொண்டு போய் டெபாசிட் பண்ணிடலாம், மாமா பாவம் கஷ்டப்பட்டது பண்ணது, ஆல்ரெடி வீட்டில் எக்கச்சக்கம் பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் இந்த பிரச்சனையும் சேர்ந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து லோன் கேட்டிருந்தேன். ஆனால் அந்த பணத்தை வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்னா நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். சரி ஓகே என்னமோ அரசி நீ சொன்னதுனால நானும் கொஞ்சம் உஷாராக இருந்துப்பேன், பணம் வந்து இனிமேல் நான் வந்து லோன் கொடுக்குற ஒருத்தர் மூலமாக தான் உள்ளே போகலான்னு பார்த்தேன், நீ அவர்கிட்ட நம்ம போகக்கூடாது, டேரெக்டாக பேங்க்லேயே நான் போய் அப்ரோச் பண்ணிக்கிறேன், அவருக்கு முதல் வேலையை நான் கால் பண்ணி எனக்கு லோன் வேண்டான்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க அண்ணி, நீங்கள் பாருங்கள், நீங்கள் பத்திரமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பத்திரமா இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்போ தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஐடியாவில் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ குமரவேலை பழி வாங்குற மாதிரிலாம் எனக்கு தெரியல, அவன் தான் உன்னைய பழி வாங்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி, பார்த்துட்டே இருக்க, நம்மளுக்கு நேரம் காலம் சந்தர்ப்பம் எல்லாம் கூடி வரணும்ல, நானும் இன்னும் என்ன பண்ணணுங்கிறத நான் இன்னும் முடிவு பண்ணலை, ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக அவனை நிம்மதியாக மட்டும் இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவனை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு வாழ வேண்டிய உன் வயசில் இப்போ நீ வந்து தேவையில்லாமல் உன்னையே நீ அழிச்சிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்போ அது ராஜி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ ஊன்னு சொல்லு, இப்போவே வந்து அவனை பற்றி எல்லா உண்மையும் நம்ம சொல்லிவிட்டு நீ வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், அது மட்டும் இல்லாமல் அவனை நம்ம வந்து போலீஸ் கூட பிடிச்சி கொடுத்துடலாம், இப்படி யாரோ கடத்திட்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி எல்லாம் ஓகே, ஆனால் என்கிட்ட என்ன ஆதாரம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இல்லை, அதான் உங்கள்கிட்ட அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ காமிச்சு தானே மிரட்டணும்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி அந்த ஃபோட்டோவை காமிச்சா தேவையில்லாமல் நமக்கு தானே கெட்ட பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உண்மையாலுமே அப்படியெல்லாம் க்ளோஸாலாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏன் ராஜி, இது கண்டிப்பாக உங்கள் லோக்கல் இருக்கிற ஏதோ ஒரு கடையில் கொடுத்து தான் அந்த ஃபோட்டோ ரெண்டும் மெர்ஜ் பண்ணியிருந்திருப்பான், அது எந்த கடை என்ன ஏதுன்னு பிடிச்சி அவங்க மூலமாக நம்ம விசாரிச்சோம்னா கண்டிப்பாக ஏதாவது அவங்கள நம்ம சாட்சியை வச்சு கூட ஏதாவது பண்ணலுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனால் அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதோடு நிற்கிறாங்க.